பிரகாசிக்க வரும் ஒளி. தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார், அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஐந்து. தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்தார் ஒருவர். சூரிய ஒளிப்பட்டு ஏதோ தரையில் மின்னுவதைக் கண்டார். அது ஒரு ஒரு ரூபாய் நாணயம். அவருக்கு ஒரே மகிழ்ச்சி. அந்த நாளிலிருந்து அவர் எப்பொழுது நடந்து வெளியே சென்றாலும் தரையை விட்டு கண்களை எடுப்பதில்லை. அவருக்கு என்னென்ன கிடைத்தது என்று சொன்னால் பேப்பர், ஊக்கு, ரப்பர், பிளேட், கொலி, உடைந்த பேனா என பல தரையிலிருந்து அவர் கண்டெடுத்தார். ஐந்து ஆண்டுகளாக இதே நிலைதான் அவருக்கு நீடித்தது. பலன் பல பொருட்கள் அவருக்கு கிடைத்தன. அதோடு கூட வேறொன்றும் அவருக்கு கிடைத்தது, முதுகுக்கூன். அதிகம் செலவழித்து அதற்கு சிகிச்சையும் பெற்றார். உதவி செய்த ஒளியை மறந்தார். முடிவில் கண்ணொளியை இழந்தார். வழிகாட்டும் ஒளியை விட்டு தடமாறி சென்றால் நாம் மாட்டிக்கொள்வது அதிக நிச்சயம். இயேசு எனும் ஒளி பிரகாசித்தது. மூட நம்பிக்கையையும் பாரம்பரியத்தையும் மூட்டை கட்டியது. அதிகாரத்தையும் ஆணவத்தையும் அறுத்தெறிந்தது. வேறுபாடுகளின் வேற்றுமையை வேர் பிடுங்கியது. இருளை இல்லாமல் ஆக்க ஓய்வின்றி உழைத்தது. இன்றும் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது. இவ்வொளியோடு இணைந்து பிரகாசிக்க கடவுள் நம்மை அழைக்கின்றார். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு பின்பு பாவமும் சாவும் இல்லாத நகரத்திற்குள் நுழைய பிரயாசப்படுகின்றோம். சுவை தரும் கனிகளும் தரமான மருந்தகமும் சுத்தமான தண்ணீரும் சிகரமாளும் சிங்காசனமும் மாநகரத்தின் சிறப்பு அம்சம் என்றால் யார்தான் நாம் குறை சொல்ல முடியும்? எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது அங்கே ராக்கலம் இராது. எங்கும் வெளிச்சம், எப்பொழுதும் வெளிச்சம். எம்பெருமான் இயேசுவே ஒளியாய் பிரகாசிப்பார். நாமும் செல்லலாம். ஒளியில் மிளிரும் இம் மாநகரில் நுழைய இன்றே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். கட்டணமின்றி பிரகாசிக்கும் இயேசுவை பலருக்குள் பிரவேசிக்க உதவி செய்யுங்கள். முடிவில்லா அரசில் இணைந்தே பிரவேசிப்போம், பிரகாசிப்போம். கடவுளின் ஒளி நம்மை வழி நடத்துவதாக. ஆமேன். ஜெபம். உன்னதரே, உம்மையே நோக்கி பார்க்கவும் உம் அருளில் முன் செல்லவும் முடிவில்லா நன்மை காணவும் உம் பெயரால் வழி நடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.